ஜட்ஜ் இருந்துகிட்டு சிந்து கிட்ட, இங்க பாருங்க, நீங்க சிவாவுக்கு விவாகரத்து கொடுத்தீங்கன்னா, சினேகாவையும் சிவாவையும் சேர்த்து வச்சிடலாம். நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட கேட்குறாங்க. உடனேவும் சிந்து யோசிச்சுட்டே நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல your honour அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க ஒருத்தவங்க. அது யாரும் இல்ல, ஆனந்த், ஷாமோட ஃப்ரெண்டு வந்துட்டு, என்ன பேசணும்? நீங்க யாரு? எதுக்காக வந்திருக்கீங்க? அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி கேட்குறாங்க. நான் இந்த சினேகாவை பத்தி சொல்லணும் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சினேகா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த சினேகா இருக்கிறாள்ல, நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்றாங்க. உடனேவும் இந்த சினேகா இருந்துட்டு, இவன் யாருன்னே தெரியாது, இவன் என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு சினேகா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மேடம், இவ என்னுடைய ஃப்ரெண்டை லவ் பண்ணா, லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி கடைசியில அவனை ஹோமா வரைக்கும் போற மாதிரி பண்ணிட்டான். இன்னைக்கு தான் அவன் கண் முழிச்சு பார்த்தான். அதுக்குள்ளேயும் இவங்க ஆடியாளுக்களை அனுப்பி அந்த இடத்துல இருந்து என் ஃப்ரெண்டை கடத்திட்டு போயிட்டாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு எந்த நிலைமையில இருக்கிறான்னு தெரியல. இந்த சினேகா நல்ல வேலையே கிடையாது. அவ வந்து என் ஃப்ரெண்டை லவ் பண்ணி ஏமாத்திட்டான். அதுக்கடுத்து இந்த சிவா டாக்டரை எதுக்காக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா? அவங்க வச்சிருக்க ஹாஸ்பிட்டல் இருக்குதுல, அந்த ஹாஸ்பிட்டலை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு சிவா டாக்டர் மாதிரி ஒரு டாக்டர் தேவை. அதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் சிவாவை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளும் உங்க அப்பாவும் ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி சிவா மேல உள்ள காதல்னாலலாம் கிடையாது மேடம். இந்த டாக்டர் சிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறது நல்லதுதான் மேடம். அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க. இந்த சினேகா தான் எல்லா தப்புக்கும் காரணம். அந்த சினேகாவுக்கு தான் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்றாங்க. உடனேவும் இங்க என்ன சினேகா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மேடம் அதுக்கான ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. ஷாமும் ஸ்னேகாவும் சேர்ந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிச்சு ஜட்ஜ் கிட்ட கொடுக்குறாங்க. மேடம் எப்படியாவது என் ஃப்ரெண்டை காப்பாத்திடுங்க மேடம், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு நீங்க சிவா மேல பழிய போடுறீங்களா? இங்க பாருங்க, ஷாமை வெளியில கொண்டு வந்து ஷாமையே கல்யாணம் பண்றீங்க, இதுதான் இந்த கோர்ட்டோட தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்றாங்க. இங்க சிந்துவும் சிவாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவாவுக்கு ஸ்னேகாவை பத்தி உண்மை தெரிஞ்சோடனே அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு சிவாவுக்கேவும். சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்துவோட குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, இப்படி ஒன்று நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.